Guruvae Saranam நிகழ்ச்சியில தற்போது நாம் தரிசித்துக் கொண்டிருக்கிற mahaan மண்ணுருட்டி சுவாமிகள். இவருடைய சமாதி பாண்டிச்சேரியில இருக்கு. பிறந்தது திருக்கோவிலூர். இப்ப நம்ம பார்க்கிற சம்பவம் கடலூர்ல நடக்கிறது. இவர் என்ன பண்றார், கடலூர்ல அந்த வீதி வழியா நடக்கிறார். ஒரு வீதி வழியா நடக்கிறார். ஒரு வீட்டுல அம்மா சமைச்சு முடிச்சு வீட்டு வாசல்ல வந்து உட்காந்துருக்காங்க. நம்ம அப்பதான் சாப்பாடு முடிச்சிருக்காங்க, சமையல் செஞ்சு முடிச்சிருக்காங்க. யாராக்கான கொடுக்கணும்னு உட்காந்துருக்காங்க. இவரை பார்த்தா கொடுக்கணும்னு தோணலை, வேற யாருக்கான கொடுக்கலாமே அப்படின்னு நினைக்கிறாங்க. இவர் கடந்து போறார். இவர் கேட்க மாட்டார். அம்மாவும் கொடுக்கல. இவர் தாண்டி போயிட்டார். இவர் போன கொஞ்ச நேரம் கழிச்சு அந்த அம்மாளுடைய கணவர் வர்றார். இங்கே வெளியில போனவர் வர்றார். ஏங்க சாப்பிடலாமா அப்படின்றாங்க. வாமான்றாங்க. அன்னைக்கு அதிதிக்கு கொடுக்கல. ரெண்டு பேரும் உட்கார்றாங்க சாப்பிட. நம்ம எல்லாத்தையும் பாத்திரத்தை திறக்கிறாங்க. சாதம், ரசம், குழம்புலாம் இருக்கு பார்த்தீங்களா? எல்லாத்தையும் திறந்தா எல்லாம் காலியா இருக்கு. எதுலையுமே உணவு இல்லை, சாம்பார் இல்லை, ரசம் இல்லை, சாதம் இல்லை. இந்த மாதிரி தவிச்சு போறாங்க. என்னங்க இப்பதான் சமைச்சு முடிச்சுட்டு வந்தேன், ஒண்ணுமே காணுமே அப்படிங்கிற போது என்ன நடந்ததுன்னு கேட்கிறார் கணவர். அப்ப இந்த அம்மாவுக்கு இது ஞாபகம் வருது. நம்ம வாசல்ல உட்கார்ந்த போது ஒரு சன்னியாசி போனாரே, அவருக்கு கொடுக்கலான்னு நம்ம நினைச்சப்ப இவர் ஆளே சரியில்லையே, ஒரு மாதிரி பித்து பிடிச்சது போல இருக்காரே அப்படின்னு நம்ம கொடுக்கலையேங்கிற விஷயத்த சொல்றாங்க. உடனே கணவர் என்ன பண்றார், அந்த சன்னியாசி தான் காரணமா இருக்கும், நீ அந்த சன்னியாசிக்கு கொடுக்கலையே, நாம ரெண்டு பேரும் உடனே போய் அவற்றை மன்னிப்பு கேட்போம், அவர் இங்கதான் எங்கேயான்னு இருக்கணும்னு சொல்லிட்டு இவங்க ரெண்டு பேரும் புறப்பட்டு வந்து கடலூர்ல ஒரு இடத்துல அவரை பார்த்து அவருக்கு நமஸ்காரம் பண்ணி மன்னிப்பு கேட்கிறாங்க. சுவாமிகள் புன்னகையோடு அனுப்பிச்சுடுறார். வீட்டுக்கு வந்து பார்க்கறாங்க, எல்லாவற்றிலும் சாப்பாடு இருக்கு. மறைஞ்சு போன சாப்பாடெல்லாம் எல்லாவற்றிலும் இருக்கு. அப்பத்தான் அவரை பத்தி புரியுறது. கொஞ்ச காலம் இந்த கடலூர்ல சுத்திட்டு இருந்தார். அதன் பிறகு அடுத்து எங்க போறாருன்னா பாண்டிச்சேரிக்கு போறார். பாண்டிச்சேரியில சித்தானந்த சுவாமிகள் அப்படிங்கிற ஒரு சுவாமிகள், அவருடைய ஆசிரமத்துல இந்த மண்ணுருட்டி சுவாமிகள் சில காலம் தங்கியிருக்கார். அங்கதான் தவத்தை மேற்கொள்கிறார். இவருக்கு பேரு மண்ணுருட்டி சுவாமிகள்னு பார்த்தோம். இங்கதான் இதற்கான காரணம் இங்கதான் வருது. இவர் எந்த இடத்துல மண்ணை உருட்டினார்னா இந்த பாண்டிச்சேரியில இருக்கிற போதுதான் இந்த மண்ணை உருட்டுற வழக்கம் இவருக்கு வந்ததான்.
அதற்கு என்ன காரணம் சொல்லுவாங்கன்னா, ஒரு ஆத்ம சாதனை இருக்கு பார்த்தீங்களா, ஒரு ஆழ்நிலை தியானத்திற்கு போகிற போது ஏதான ஒரு செயலை அனிச்சையா நம்ம செஞ்சுட்டே இருப்போம். ஜபமாலை உருட்டுறது ஏதோ ஒண்ணு. அது மாதிரி இவர் என்ன பண்ணுவாராம், மண்ணை எடுத்து கொஞ்சம் கையில வச்சுப்பாராம், ஒரு கையில, இன்னொரு கையால இந்த ரெண்டு விரலால அதை அப்படியே உருட்டுவாராம், மண்ணை உருட்டுவாராம். இந்த மண்ணை உருட்டுகிற காரணத்தினால இவருடைய பூர்வாசிரம பெயரான ராமகிருஷ்ணன்கிறது மறைஞ்சு மண்ணுருட்டி சுவாமிகள் அப்படின்னு இவருக்கு பேரு பாண்டிச்சேரியில தான் வந்ததாம். இந்த மண்ணு உருட்டார் இல்லையா, சமயத்துல அதையே பிரசாதமா கொடுப்பாராம். அதை பிரசாதமா கொடுக்கறப்ப ஆண்கள் அதை கையில வாங்கினா அது விபூதியாக மாறும். இதே மண்ணை பெண்கள் வாங்கினா குங்குமமா மாறுமா. இதே மண்ணை சின்ன குழந்தைகள் வாங்கினா அவர்களுக்கு பிடித்த இனிப்பு பண்டமாக மாறுமா. எப்படி பாருங்க, அந்த மண்ணுக்கு என்ன சிறப்பு பாருங்க. இந்த மண்ணுக்கு அவ்வளவு விசேஷம். பஞ்சபூதங்கள்ல மண்ணு ஒண்ணு, பிருத்திவி அப்படிம்போம். பஞ்சபூதங்கள் சொல்றோம் இல்லையா, அதுல மண்ணுக்கு ரொம்ப முக்கியம் உண்டு. mahaan ராகவேந்திரர் அங்க பிரசாதமா தரது மிருத்யும்பாங்க, மண்ணு. அதுல நிறைய தாத்பரியம் இருக்கு. மண்ணுல பிறக்கிறோம், மண்ணிலேயே நம்ம புதைக்கப்படுகிறோம், மண்ணிலே எரிக்கப்படுகிறோம். எங்க பிறந்தோமோ அங்கேயே வாழ்க்கை முடிகிறது. இதை உணர்த்துவது மண்ணுன்னு சொல்லுவாங்க. மண்ணுன்னு நினைக்கக்கூடாது, அது கிடக்கு மண்ணு, அப்படி கிடையாது. அத்தனை சக்தி இருக்கு. அந்த மண்ணு தான் பிரசாதமாக பலருக்கும் தருவாராம் இந்த மண்ணுருட்டி சுவாமிகள். இவர் இப்ப பாண்டிச்சேரியில செட்டில் ஆயிட்டார். பாண்டிச்சேரி தான் அவருடைய வாசஸ்தலமானது. இவரை பற்றி நாளைய குருவே சரணத்தில் மேலும் காணலாம். நன்றி, வணக்கம்.